வெளிநாடு வர்றது ரொம்ப பேருடைய கனவு லட்சியமாக இருக்கும். நீங்கள் வெளிநாடு வர்றதுக்காக சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மரியம் மெடிக்கல் சென்டரில் போய் நீங்கள் மெடிக்கல் போட்டாலும் சரி, நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய காமா மெடிக்கல் சென்டரில் போட்டாலும் சரி, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ரேயில் மட்டும் உங்களுக்கு எலும்பில் தழும்பு இருக்குது, உங்கள் நெஞ்சில் சளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் அங்கங்கே ஏஜென்ட் வச்சு நீங்கள் என்னாச்சு உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சா, நாங்கள் வாங்க உங்களுக்கு ஓகே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அறுபதாயிரம் மட்டும் கொடுங்க மெடிக்கலுக்கு, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்ட் வச்சு அங்கங்கே வந்து பணம் பிடுங்குறாங்க. அதில் போய் மாட்டிக்காமல் அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கு இங்கே திருச்சி, நம்ம சென்னை திருச்சியும் வந்து ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு மெடிக்கலு. நீங்கள் கோழிக்கோட்டில் இருக்க மெடிக்கல் சென்டரை ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே வந்து நல்ல பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் தமிழ்நாடு மாதிரி அதிகமாக ரிஜெக்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. என்ன ப்ராப்ளம் இருக்கோ ஸோ அதுக்காக மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் மெ திருச்சியிலையும் சென்னையிலையும் போட்டு மெடிக்கல் போய் அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்த அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு வந்து ஒரு மாதம் வெயிட் பண்ணணும். ஸோ வந்து உங்களுக்கு விசா வேலிடிட்டி வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வந்துடும். மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு போய் கேரளாவில் போய் நீங்கள் மெடிக்கல் போடும்போது எதுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு வரீங்கன்னு சொல்லி அந்த கொஸ்டின்லாம் வரும். அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. தேவையில்லாமல் திருச்சியிலையும் சென்னையிலையும் போய் மாட்டிக்காதீங்க.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
வெளிநாடு வர்றதுக்கு விசா கிடைக்காம எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. யாருனே தெரியாது. அவனெல்லாம் தொங்கு தொங்குன்னு தொங்கி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட்கிட்ட போய் ஒரு லட்ச ரூபா ஒன்று இருபது ஒன்றரை வரை வாங்குறாங்க. அவ்வளோ பணத்தை கட்டி பத்து இன்டர்வியூ பதினஞ்சு இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் ஒரு விசாவை எடுக்கிறாங்க. அந்த விசாவுக்கு அவங்க படுற பாடு நேரில் பார்க்குறவங்களுக்கு உண்மையே அவங்க கஷ்டப்படுறத பார்த்தா நேரில் பார்த்தா கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு வேதனை. அப்படி கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு விசாவை எடுத்துக்கிட்டு போய் மெடிக்கல் போடுவோன்ட்டு போனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு போனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கு டாட் இருக்குது, இல்லைன்னா வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லி அங்கங்கே ரிஜெக்ட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையிலோட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது சொல்கிறதுக்கு ரொம்ப வெக்கக்கேடு, அசிங்கம். தமிழ்நாட்டில் அவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு மெடிக்கல் சென்டர்லாம். அவன் விசா எடுக்க அவனுடைய ஒரு விசாவில் தான் அவனுடைய லைஃபே இருக்குது. அது தெரிய மாட்டேங்குது. அசால்ட்டாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உண்மையான காரணங்களுக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அக்செப்ட் பண்ணலாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு! மனுஷன் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு ஊருக்கு போலாம்னு இருக்கேன்.
நாளை கழிச்சு.
அங்க.